Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் கிஷ்கிந்தா காண்டத்தில் அருணபுத்திரனின் அற்புத உதவி பகுதி 1 குறித்து நாம் சிந்திப்போம். ஸ்வயம்பிரபை பக்கத்திலே கடல் இருப்பதையும் அதில் லங்கேசனுடைய ராஜதானி இருப்பதையும் தெரிவித்த போது வானர வீரர்கள் ராவணனையே பிடித்துவிட்டது போல் மகிழ்ச்சியடைந்தார்கள். சமுத்திரக்கரைக்கு வந்த பின்னரே அவர்களுக்கு தடங்கல்களை பற்றிய நினைவு வந்தது. நாற்புறமும் நீர் சூழ்ந்திருக்க நடுக்கடலில் ராவணனுடைய ராஜதானியான இலங்கை அமைந்திருப்பதாக அல்லவா கூறினாள். கண்ணுக்கு எட்டியவரை ஒரே ஜலம்தான் தெரிகிறது. அதற்கு அப்பால் எவ்வளவு தொலைவில் இலங்கை இருக்கிறதோ? நீரை கடந்து எவ்வாறு இலங்கையை அடைவது என்று நினைக்கையில் வானரர்களுடைய உற்சாகம் போன இடம் தெரியவில்லை. சீதையை காணாது திரும்புவது என்பதும் அவர்களுக்கு பிரச்சனையாகவே இருந்தது. சுக்ரீவன் கெடுவைத்த ஒரு மாத காலம் எப்போதோ முடிந்துவிட்டது. வந்த காரியம் கைகூடாது இத்தனை காலம் கழித்து திரும்பி போனால் சுக்ரீவன் சும்மா விடுவானா? ஜானகியை காணவில்லை என்றதுமே அவர்களை கொன்றுவிட மாட்டானா? வானர வீரர்களுடைய துக்கம் எல்லை மீறிவிட்டது. அவர்கள் கண்ணீர் விட்டு அழலானார்கள். ஆஞ்சநேயன் அவர்களை சமாதானப்படுத்த முயன்றது பலன் தரவில்லை. யுவராஜனான அங்கதனே தைரியத்தை கைவிட்டு விட்ட போது மற்றவர்களை குறை சொல்வதால் என்ன பயன்? என் அன்புக்கு பாத்திரமான வானர வீரர்களே, நாம் புறப்பட்டு வந்த காரியம் கைகூடவில்லை. தோல்வியுடன் கிஷ்கிந்தை சென்றால் சுக்ரீவன் கொஞ்சமும் கருணை காட்டாது கொன்று விடுவான். அவனுடைய வார்த்தைகளை கேட்ட மற்ற வானரங்கள் தங்கள் நிலை இப்படியாகிவிட்டதே என்று புலம்பலானார்கள். உடனே ஆஞ்சநேயர், அங்கதா, உன் பராக்கிரமம் என்ன? நீ பிறந்த வம்சம் என்ன? இவ்வாறு அதைரியமாக பேசுவது அழகல்ல.
கருணாமூர்த்தி ஸ்ரீ ராமச்சந்திரன் காரியத்தில் நாம் அதைரியப்படக்கூடாது. புறப்படுவோம், இன்னும் பல இடங்களில் தேடுவோம். மற்றவர்களுக்கு தைரியம் கொடுக்க வேண்டிய நீயே அவர்களுக்கு பயத்தை உண்டாக்குகிறாய் என்றான். அங்கதனோ அந்த வார்த்தைகளை காதில் வாங்கிக் கொள்ளாமல், சீதையை காணாது நான் திரும்பவில்லை, இங்கேயே உயிரை விடப்போகிறேன் என்று சொல்லிவிட்டு தர்பையை தரையில் பரப்பி அதன் மீது படுத்து விட்டான். அங்கதனுடைய செய்கையை பார்த்ததும் மற்றவர்களும் அதையே பின்பற்றத் தொடங்கினர். தர்பையை எடுத்து வந்து தரையில் பரப்பி அதில் படுத்தனர் சிலர். மற்றும் சிலர் உட்கார்ந்து கொண்டு தங்கள் கதியை நினைத்து நினைத்து கண்ணீர் விட்டனர். முதுபெரும் வீரரான ஜாம்பவான் கூட அவர்களோடு கலந்து கொண்டது ஆஞ்சநேயனுக்கு வியப்பை உண்டாக்கியது. அவர்களோடு பேசாமல் ஒதுக்குப்புறமாய் சென்று கடலை நோக்கி உட்கார்ந்து ஸ்ரீராம ராம என்று ஜபத்தில் இறங்கிவிட்டார். குழம்பி போய் கிடக்கும் அந்த நேரத்தில் ஸ்ரீராமனுடைய நாமத்தை சொல்வதால் அவனுக்கு ஒரு விதமான நிம்மதி ஏற்பட்டது. தர்பையின் மீது படுத்திருந்த குரங்குகளுடைய துக்கம் அதிகமாகிவிட்டது. ஒன்றையொன்று கட்டிக்கொண்டு அழத் தொடங்கிவிட்டன. அப்போது பக்கத்தில் இருந்த மகேந்திர பர்வதத்தில் உள்ள ஒரு குகையிலிருந்து மாபெரும் கழுகு ஒன்று நகர முடியாது நகர்ந்து கொண்டு வெளியே வந்தது. உயிர்விடத் தீர்மானித்திருக்கும் குரங்குகளை பார்த்ததும் அதற்கு ஆனந்தம் தாங்கவில்லை. சந்தோஷத்தால் உடலை குலுக்கிக் கொண்டது. ஆஹா, இந்த குரங்குகள் ஒவ்வொன்றாக உயிரை விடட்டும், நமக்கு கொஞ்ச காலத்துக்கு நல்ல வேட்டைதான் என்று நாக்கால் அலகை தடவிக்கொண்டது. அப்போது குரங்குகள் ஜடாயு ராவணனை தடுக்க முயன்ற போது அவனால் அடிக்கப்பட்டு உயிரை விட நேர்ந்ததை கூறி புலம்பிக் கொண்டிருந்ததை கேட்ட அந்த கழுகு திடுக்கிட்டது. அதன் உடல் வியர்த்து கொட்டியது. ஜடாயு இறந்து விட்டானா என்று தவிப்போடு கேட்டது. அதன் குரல் தீனமாக இருந்தபடியால் குரங்குகளுக்கு கேட்கவில்லை. மெல்ல மெல்ல நகர்ந்து ஒரு பாறையின் நுனியில் வந்து உட்கார்ந்து கொண்டது. ஹே வானரங்களே, இப்போது வந்து என்னை கீழே இறக்கி விடுங்கள். இரு இறக்கைகளையும் இழந்து சிரமப்படுகிறேன். ஜடாயுவை பற்றி ஏதோ கூறினீர்களே, அதை விவரமாக கேட்க விரும்புகிறேன் என்று அழைத்தது. கழுகை கண்ட வானரங்கள் பயந்து நடுங்கின. தாங்கள் குற்றுயிராக கிடக்கும் வேளையில் தங்களை கொத்திச் சாப்பிடும் எண்ணத்துடன் வந்திருப்பதாக நினைத்தன.
ஆகவே கழுகு அழைத்ததை அவர்கள் பொருட்படுத்தவில்லை. கழுகோ மீண்டும் அவர்களை உருக்கமாக அழைத்தது. ஹே வானரங்களே, என்னால் உங்களுக்கு எந்தவிதமான ஆபத்தும் ஏற்படாது. கவலைப்படாதீர்கள். என்னால் கீழே இறங்கி வர முடியாது. தயவு செய்து என்னை அழைத்து போகுமாறு கெஞ்சுகிறேன். ஜடாயுவை பற்றிய செய்தியை அறிய நான் துடித்துக் கொண்டிருக்கிறேன். என் மீது கருணை காட்டுங்கள் என்று மன்றாடியது. ஒரு சில வானரங்களுக்கு கழுகிடம் பரிவு உணர்ச்சி ஏற்பட்டது. எழுந்து சென்று கழுகை தூக்கி வந்து கரையில் இறக்கின. கழுகின் கண்களில் இருந்து நீர் பொலபொலவென்று கொட்டியது. ஐயா, மகாத்மா போல் தோற்றமளிக்கும் தாங்கள் யார்? ஏன் அழுகிறீர்கள்? உங்கள் இறக்கைகள் ஏன் தீந்து போயிருக்கின்றன என்று சில குரங்குகள் கேட்டன. அன்பர்களே, என்னை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். பறவைகளின் அரசனான என் பெயர் சம்பாதி என்பதாகும். நீங்கள் குறிப்பிட்ட ஜடாயு என் இளைய சகோதரனாவான் என்று நெஞ்சம் விம்மக் கூறினார் சம்பாதி. ஆஹா, அந்த உத்தமருடைய சகோதரரா நீங்கள் என்று வியப்போடு கேட்ட வானரங்கள் எழுந்து அவரை வணங்கின. அன்பர்களே, முன்னர் கர்தமர், விக்ரீத்தர், சேஷர், சம்ஸ்ரயர், ஸ்தானு, மரீச்சி, அத்திரி, கிரது, புலஸ்தியர், அங்கீரஸ், பிரச்சேதஸ், புலகர், தக்ஷர், விவஸ்வான், கஷ்யப்பர் என்ற பிரஜாபதிகள் இருந்தனர். தக்ஷ பிரஜாபதிக்கு 60 பெண்கள். அவர்களில் அதிதி, திதி, தனு, காளிகை, தாம்ரை, குரோதவசை, மனு, அனிலை என்னும் 8 பெண்களை கஷ்யப் பிரஜாபதி மணந்து கொண்டு உலகை விருத்தி செய்தார். அதிதிக்கு 12 ஆதித்தர்களும் 8 வசுக்களும் 11 ருத்திரர்களும் 2 அஸ்வினி சகோதரர்களும் பிறந்தார்கள். திதியிடத்தில் தைத்தியர்கள் உண்டானார்கள். தனுவுக்கு அஸ்வக்ரீவன் என்ற அசுரன் பிறந்தான். காளிகைக்கு நாகன், தாலகன் என்ற 2 பிள்ளைகள் பிறந்தனர். தாமரை என்பவளுக்கு 5 பெண்கள் பிறந்தார்கள். கிரௌஞ்சி, பாசி, சேனி, திருத்தராஷ்டிரி, சுக்கி என்று அவர்கள் அழைக்கப்பட்டார்கள். கிரௌஞ்சியிடம் கோட்டான்கள் பிறந்தன. பாசி என்பவளுக்கு கோழிகள் பிறந்தன. சேனி மூலம் கழுகுகளும் பருந்துகளும் உண்டாயின. திருத்தராஷ்டிரி என்பவள் ஹம்சங்கள், சக்கரவாளங்கள் போன்ற பறவை வர்க்கத்தை தோற்றுவித்தாள். சுக்கி என்பவளுக்கு நத்தை என்ற பெண் பிறந்தாள்.
அந்த நத்தைக்கு வினத்தை என்பவள் பிறந்தாள். குரோத்தவசை என்பவளுக்கு மிருகி, மிருகமந்தா, ஹரி, பத்மரதா, மாதங்கி, சார்தூலி, ஸ்வேதா, சுரபி, சுரசா, கத்ருகா என்று 10 பெண்கள் பிறந்தார்கள். மிருகியிடத்தில் மான்கள் உண்டாயின. மிருகமந்தா கரடிகளையும் சௌரி மான்களையும் பெற்றாள். ஹரி என்பவளுக்கு சிங்கங்களும் வானரங்களும் பிறந்தன. பத்ரமதா ராவதி என்ற பெண்ணை அடைந்தாள். ராவதியின் மகனே பிரசித்தி பெற்ற ஐராவதம் எனப்படும் யானை. மாதங்கி மூலம் யானைகள் தோன்றின. சார்தூலி புலிகளையும் நீண்ட வாலை உடைய குரங்குகளையும் பெற்றெடுத்தாள். ஸ்வேதையிடம் திக்கஜங்கள் உண்டாயின. சுரபி என்பவளுக்கு ரோகிணி, கந்தர்வி என்ற இருவர் பிறந்தனர். ரோகிணி மூலம் பசுக்கள் தோன்றின. கந்தர்வி குதிரைகளை உண்டாக்கினாள். சுரசா படங்கள் உடைய சர்ப்பங்களை பெற்றாள். கத்ருகாவிடம் அநேக சர்ப்பங்கள் தோன்றின. மனு என்பவரிடத்தில் பிராமணர், சக்திரியர், வைசியர், சூத்திரர் என்ற நால்வகை மனிதர்கள் பிறந்தார்கள். அனிலை என்பவள் ருசி மிகுந்த கனிகளை உடைய மரஜாதிகளை உண்டாக்கினாள். கத்ருவுக்கு 1000 தலைகளுடன் பூமியை தாங்கும் ஆதிசேடன் பிறந்தான். வினதை என்பவளுக்கு கருடன், அருணன் என்ற இரு பிள்ளைகள் பிறந்தார்கள். சேனி என்பவளை அருணன் மணந்தார். அவர்களுக்கு நானும் ஜடாயுவும் பிறந்தோம் என்று தான் பிறந்த கதையையும் அவர்களது மூலத்தையும் கூறி முடித்தார் சம்பாதி. இந்நிகழ்வின் தொடர்பை நாம் நாளையும் அனுபவிப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் கிஷ்கிந்தா காண்டத்தில் அருணபுத்திரனின் அற்புத உதவி பகுதி 1 செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளையும் தொடர்வோம்.
அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வினயமான அன்பான காலை வணக்கம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.
தேவன் இருக்கின்றோம். அவர்கள் அருளை தேடுவோம் என்று ஆண்டவ பிரார்த்தனையுடன்.